இது வந்து பாருங்க அரசடி சந்தி. ரைட். இது வந்து ஒரு நகர பகுதி மாதிரி பார்த்தா பார்த்தா எங்களுக்கு ஒரு நகர பகுதி மாதிரி தெரியுது. உண்மையில ஒரு லைட், ரெண்டு சைடு லைட்டிங் அப்படி இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, இஞ்சால அந்த போலீஸ்ல இருந்து ரவுண்டு போட்டு திரும்பி சிக்னல் வார லைன்ல இருக்கிற ஒரு மின் விளக்கு கூட ஒளியுறது இல்லை. அப்ப இதுல உண்மையில எவ்வளவோ தேர்தல்லாம் நடந்துட்டது, ஆனா ஒரு நகர பகுதி இப்படி இருக்குது. இதுக்கு யார் பொறுப்பு? அதே போல இந்த சிக்னல்ல கழிச்சு வர இடங்களை பாருங்க. உண்மையில இதை சம்பந்தப்பட்டவர்கள் கருத்துல கொண்டு தயவு செய்து ஒரு மட்டக்களப்பு நகரம் ஏனைய நகரங்களை ஒரு ஒப்பீட்டு ரீதியா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இருள்ல மூழ்கிறாது இருக்கு. இப்ப கடையெல்லாம் மூடுனா இது எங்களோட கிராமத்து சைட் போலதான் இருக்கும். இப்ப கிராமங்கள்லயும் ஒரு நல்ல ஒரு செட்டப் இருக்கு. சில எல்லா சந்திகள்லையும் மின் விளக்குகள் பொருத்தி. ஆனா இது ஒரு நகரம் இப்படி கேவலமா இருக்குது. இந்த இதுக்கு சம்பந்தப்பட்டார்கள் தயவு செய்து ஒரு நடவடிக்கை எடுங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் ஒரு மட்டக்களப்புல பிறந்த ஆளுன்றதுக்காக இந்த பதிவை நான் போடுறேன்.
கௌரவ மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சாருக்கு தான் அந்த வீடியோ பதிவை இடுகிறேன். தயவு செய்து அன்பார்ந்த மக்களே, இந்த வீடியோ பதிவு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சாரை போய் சென்றடையும் வரை தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல இன்று என்ன விடயம் என்று பார்க்க போனால், மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கின்றது. அந்த வகையில் வீதி மின்விளக்குகள் வந்து இப்பொழுது ஒளிராமை காரணமாக அதிக இருளில் வந்து எங்களுடைய மட்டக்களப்பு பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் கூட இன்று திண்ம கழிவு முகாமைத்துவம் என்பது வந்து சரியாக நடைபெறுவதில்லை. இதனால் வீதியோர குப்பைகள் அதிகரித்த வண்ணமாக காணப்படுகின்றது. தயவு செய்து அன்பார்ந்த மட்டக்களப்பு மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சார் அவர்களே, இந்த விடயங்கள் மீது அதிக கவனம் செலுத்துமாறும், அதே போன்று கட்டாக்காளி மாடுகள் அதிகமாக வீதியோரங்களில் திரிவதனால் அதிகமான வீதி விபத்துகள் இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகளும் அதிகமாகவே காணப்படுகின்றது. இதே போன்று வீதி விபத்துகளும் கூட அதிகரித்த வண்ணமாக இருக்கின்றது. தயவு செய்து இதனை கவனத்தில் கொள்ளுங்கள். இது தனிப்பட்ட நபரின் கருத்தாக நீங்கள் பார்க்காமல் மக்களுடைய ஒரு நலன் சார்ந்த கருத்தாக பார்க்கும்படி இந்த இடத்தில் இந்த வீடியோ பதிவினூடாக கேட்டுக்கொள்கின்றேன். மாநகர முதல்வர் அவர்களுக்கு கூட வீடியோ பதிவினை இட்டிருந்தோம். இதுவரை காலமும் அதற்கான எந்த ஒரு நடவடிக்கைகள் மேற்கொள்ளாமை குறித்து எங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எங்களுக்கு ஒரு கவலையான ஒரு விடயமாக தெரிகின்றது. அதே போல் ஒரு அசமந்த போக்கான ஒரு விடயமாகத்தான் தெரிகின்றது. இப்படியான அரச அதிகாரிகள் வந்து மக்களுடைய நலன் சார்ந்த விடயங்களில் கவனம் செலுத்தாமை குறித்து நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றீர்கள் என்பதனை வந்து நான் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற